வணக்கம், உங்கள் விக்கிராஜ். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல உளுந்தூர்பேட்டை அருகாமையில் உள்ள சேந்தமங்கலம் என்ற ஒரு குக்கிராமத்துல தான் ஆனந்தன் என்றவர் வசித்துட்டு வராரு. இவர் வந்து சுமார் இருபது ஆடுகளை வளர்த்துட்டு வர்றார். அதாவது குறிப்பா அந்த ஊரு உள்ள இவர் வந்து ஆடுகளை வந்து வளர்க்கிறது வந்து வழக்கமாகவே உள்ளது. அந்த ஆடுகள் ரெண்டு குட்டிகளை இன்று இருக்கு. அந்த ரெண்டு குட்டியில ஒரு குட்டி வந்து சாதாரணமா பிறக்கிற குட்டி மாதிரியே பிறந்திருக்கு. ஆனா ஒரு குட்டி மட்டும் மனித ரூபத்துல பிறந்திருக்கு. இதை பார்த்து அங்க இருக்கிற எல்லா நபரும் சரி ரொம்பவே அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதுல உள்ள சில குளறுபடி என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த நாலு பேர் என்னென்ன பேசியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, ஆனந்தன் வீட்டுல இந்த மாதிரி பிறந்திருக்கப்பா, ஆனா இந்த வீட்டுல வந்து ஏதோ தீட்டுப்பட்டிருக்கு, ஆனா இந்த வீட்டுல வந்து ஏதோ பாவம் செஞ்சிருக்காங்க, அதுவும் இல்லாம ஐயோ ஊருக்கு வந்து ஏதோ பிரச்சனை வரப்போதுங்கோ, அதான் இந்த மாதிரி கடவுள் வந்து காமிச்சிட்டாருன்றாங்க. அதுவும் இல்லாம சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் கடவுளா வந்து பிறந்திருக்கு, நம்மளுக்கு ஏதோ ஆபத்து வராம இதான் பாதுகாக்க போகுது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா அதுல நாலு பேர்ல பேசுனாங்க பாத்தீங்கன்னா நாலு விதமா, அதுல மூணு பேரு பெண்களுங்க. பெண்களை பத்தி குறிப்பா சொல்லவே வேணாம், அவங்க என்ன மாதிரி பேசுவாங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அழுத்த திருத்தமா பேசியிருக்காங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் நம்ப வச்சிருக்காங்க. குறிப்பா அதை வந்து ஆனந்தன் இருக்காரு பாத்தீங்கன்னா ஆட்டோட உரிமையாளர், அவரே நம்பியிருக்காருன்னா பாத்துக்கங்க.